எல்லோருக்கும் வணக்கம். ஸ்ரீ ராமபிரான் ஏன் காட்டிற்கு சென்றார்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு சமயம் உதிரி பாகங்கள் தயாரிக்கும் நிர்வாகி ஒருவர் தன் தொழிலாளர்களை ஊக்குவிக்கும் விதமாக ஒரு வித்தியாசமான ராமாயண கதையை கூறினார். அவர் தொழிலாளர்களை பேச்சாலும் செயலாலும் ஊக்குவிப்பார். உதிரி பாகங்கள் எப்போதும் தரமானதாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாததால் தான் ஸ்ரீ ராமபிரான் காட்டிற்கு சென்றார் என்று கூறி ராமாயண கதையை சொல்ல ஆரம்பித்தார். எல்லோருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. கவனமாக கேட்கத் தொடங்கினார்கள். மீண்டும் பேச ஆரம்பித்தார். ஸ்ரீராமபிரான் தன் தந்தை தசரதர் சொல்லுக்கு கட்டுப்பட்டு காட்டிற்கு போனார். தசரதர் ராமரை காட்டுக்கு ஏன் அனுப்பினார்? அந்த கதையை இப்பொழுது நாம் பார்ப்போம் என்று சொல்லி கதையை சொல்ல ஆரம்பித்தார். ஒரு சமயம் சம்பாசுரனை எதிர்த்து தசரதர் போருக்கு போனார். அந்த சமயம் கைகேயி தேர் ஓட்டுவதில் கை தேர்ந்தவள். ஆகையால் தசரதருக்கு தேரோட்டியாக சென்றாள். அப்படி போர் நடக்கும்போது சக்கரத்தின் அச்சாணி ஒடிந்துவிட்டது. அப்போது கைகேயி தன் சாதுரியத்தால் தன் கை விரலையே அச்சாணியாக்கி தேரை ஓட்டியதால் சம்பாசுரனை தசரதனால் அழிக்க முடிந்தது. போருக்கு பிறகு தசரதர் கைகேயிடம், நான் வெல்வதற்கு காரணமாக இருந்த உனக்கு என்ன பரிசு வேண்டும் என்று கேட்டார். அவளோ எனக்கு 2 வரங்கள் வேண்டும் என்று கூறினாள். இதை எப்போது கேட்கிறேனோ அப்போது தாருங்கள் என்று சொன்னாள். ராமருக்கு பட்டாபிஷேகம் நடக்கும் தருவாயில் கைகேயி அந்த 2 வரங்களை கேட்டாள். முதல் வரமானது பரதன் நாட்டை ஆள வேண்டும் என்றும், இரண்டாவது வரம் ஸ்ரீ ராமபிரான் 14 ஆண்டுகள் காட்டிற்கு செல்ல வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டாள். இப்படி அந்த கதையை சொல்லிவிட்டு அந்த நிர்வாகி நிறுத்தினார். எல்லோரும் இதை ஏன் இப்போது சொல்கிறார் என்று நினைத்தார்கள். பின் தொடர்ந்து சொன்னார், தேரில் அச்சாணி என்ற உதிரிப்பாகம் தரமானதாக இல்லாமல் உடைந்ததால்தான் ஸ்ரீராமபிரான் காட்டிற்கு போக நேர்ந்தது. ஆகையால் ஸ்ரீராமரே காட்டுக்கு போக காரணமாக இருந்த தரமற்ற உதிரிப்பாகம் போல் இல்லாமல் நாம் எந்த உதிரிப்பாகமானாலும் தரமானதாக செய்ய வேண்டும் என்று கூறி முடித்தார். ராமாயணம் நமக்கு எத்தனையோ நீதிகளை, செய்திகளை வழங்குகிறது. இப்படியும் ராமாயணத்தில் இருந்து இப்படி ஒரு செய்தியை அவர் எடுத்துரைத்த அவரை பாராட்டியே தீர வேண்டும் என்று அந்த தொழிலாளர்கள் நினைத்தார்கள். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நம்முடைய இதிகாசமான ராமாயணமும் மகாபாரதமும் பல நீதிகளை கூறியிருக்கிறது. அவரவர் பார்வையில் அவரவர் ஒவ்வொரு காரணங்களை சொல்வார்கள்.
அதை ராமாயணமும் மகாபாரதமும் நமக்கு சொல்லியிருக்கிறது. அதனால் நாமும் ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் படித்து பகவானின் கல்யாண குணங்களை அறிந்து அவரை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.